பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி பேப்பரில் வந்த T N P S C group four தேர்வுக்கான மாதிரி வினா விடை தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு சொல்லகராதி. பொருத்தமான இணைப்புச் சொல்லை கண்டறிக. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்துவிடுகிறது. கீழ்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடி. வந்தியா, வந்தாயா. வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் டேஸ் என வழங்குகிறோம். வாசல். வழுவுச் சொல்லற்ற தொடர் எது? ஊசியில் நூலை கோத்தான். வழுவற்ற தொடர் எது? அதை செய்தது நான் அல்லேன். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது. உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். பொறுத்துக. பண், இசை, இளைத்து, பதித்து, பார், உலகம், நந்தவனம், பூஞ்சோலை. Two one four three. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குச்சு, கிளை, கொம்பு, கவை, கொப்பு. கவை, கிளை, குச்சு, கொப்பு, கொம்பு. பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. பேப்பரை படிச்சுக்கிட்டு இரு. செய்தித்தாளை படித்து கொண்டு இரு. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வவுத்து வலி, வயிற்று வலி. பொருந்தாத இணையை தேர்க. மை மேம்பாடு. மைக்கு கரெக்டான ஆன்சர் அஞ்சனம். சரியாக பொருந்தியுள்ள எதிர்ச்சொல் இணைகளை தெரிவு செய்க. ஒன்று நாலு. தட்பம் வெப்பம், தன்மை வெம்மை. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. அல் பகல். மரபு சொல்லை பொருத்தி எழுதுக. சோறு உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு. Four one two three. பொறுத்துக. பாந்தல் பாம்பு, பருவரல் துன்பம், கஞ்சுகம் ஆடை, கால் காற்று, கெந்தம் பற்கள், பரல் கல். Five three one six two four. பொறுத்துக. கை ஒழுக்கம், நோ துன்பம், யா ஒருவகை மரம், வௌ கைப்பற்றுதல். Three one four two. பொருளறிந்து பொருத்துக. ஓ மதகுநீர் தாங்கும் பலகை, மா திருமகள், கா சோலை, தி கோபம். Three four two one. ஓரெழுத்து ஒரு மொழியில் கீழ்காணும் விடைகளில் எது தவறானது? தூ துன்பம். தூக்கு கரெக்டான ஆன்சர் தூய்மை. கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? சே எருது.
தீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் தேர்வு செய்க. வலிமை. சொல்லை பொருளோடு பொருத்துக. ஆ பசு, ப பாடல், we Malar, me வான். Three four one two. பொருந்தாத தொடரை கண்டறிக. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இந்த லைன் வந்து புறநானூரில் இருக்குது. இது மூணும் திருக்குறள். அடக்கம் அமரருள் உய்க்கும், கற்க கசடற, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். பின்வருவனவற்றுள் எவை இணை இல்லை? முதல் பரணி, தக்கயாக பரணி. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் முதல் பரணி கலிங்கத்து பரணி. பொருந்தாத இணையை கண்டறிக. பெருஞ்சித்திரனார் தமிழ்ச்சோலை. தமிழ்ச்சோலை எழுதுனது திருவிக. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. யவனர், யானர், யாப்பு, யாமம். பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. நறுந்தொகை. இது மூணும் எட்டு தொகை நூல்கள். பொருந்தாத சொல்லை கண்டறிக. அரங்கம். பொருந்தாத இணையை கண்டறிக. எளிமை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. நெஞ்சு. சரியான சொற்களை தேர்ந்தெடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இன்மையின் இன்மை யாது எனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. முடுக்கினன் என்ற சொல்லுக்கு ஏற்ற எதிர்ச்சொல் எது? நிறுத்தினான். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். வீடு, வீண், வீதி, வீழ்ச்சி. வழுவுச் சொல்லற்ற தொடர் எது? வலப்பக்க சுவரில் எழுதாதே.